நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, இதை நான் ஜெயிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் அத்தை.
என்ன சொல்றீங்க?
அடேங்கப்பா.
அது வந்து என்ன நடந்துச்சுன்னா, நீங்க எல்லாரும் இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி எனக்கு போன் பண்ண அத்தை. அவ இந்த அம்மா குழந்தை போட்டியை பத்தி என்கிட்ட சொல்லி நீ ஏன் கலந்துக்க கூடாதுன்னு கேட்டா. நீங்க வேற வீட்டுல இல்லையா அத்தை? அதான் என்னால யார்கிட்டயும் சொல்ல முடியாம போச்சு. அந்த போட்டியில 10 பேர் கலந்துக்கிட்டாங்க அத்தை. அந்த போட்டிக்கு நானும் உங்களோட கண்ணனும் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டோம். உங்களுக்கு சந்தோஷம் தானே அத்தை? அப்புறம் அப்புறம் இதோ இது பாருங்க, இந்த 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 கிரீடம், இந்த கிரீடத்தை எல்லாரும் முன்னாடி வச்சு எனக்கு போட்டு விட்டாங்க அத்தை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, எனக்கு போட்டாங்க. இந்தாங்க அத்தை, இது கொஞ்சம் பாருங்க. தயவு செஞ்சு சொல்லுங்க அத்தை, இதனால உங்களுக்கு சந்தோஷம் தானே அத்தை?
ஹா, உன்னை பத்தி உன்னை விட எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும் மீனாட்சி. ஆனா இன்னைக்கு இது உண்மையிலே சந்தோஷப்பட வேண்டிய நேரம். அதனால இந்த வீட்டுல யாரும் சந்தோஷம் இல்லாம இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னோட செல்ல பேரை முதல் தடவையா ஒரு போட்டியில ஜெயிச்சிட்டு வந்திருக்கான். எப்படி இருந்தாலும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இவன் அதிர்ஷ்டமான பையன். அத நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏ கஸ்தூரி,
சொல்லுங்கம்மா.
சீக்கிரம் உப்பும் மிளகும் கொண்டு வா. கண்ணனுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
இதோ இப்பவே எடுத்துட்டு வரேம்மா.
போட்டி நடக்கும்போது அங்க எத்தனை பேர் இவனை பார்த்தாங்களோ பார்த்து கண்ணு வச்சாங்களோன்னு தெரியலையே.
ஆமாங்க அத்தை, ஆமா ஆமா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மீனா. என்கிட்ட கூட நீ எதுவும் சொல்லல.
பாருங்க அத்தை, ஒருவேளை நான் இவர்கிட்ட சொல்லியிருந்தேன்னா என்னால அவங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்க முடியாதுல்ல அத்தை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல.
எனக்கு மீனானிய பத்தி நல்லாவே தெரியும். ஏதாவது வேலை பண்ணி தான் இதுல ஜெயிச்சிருப்பாங்க, டிராபி வாங்கிருப்பாங்க.
சந்தியா மருமகளே, பிரீத்தி மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் போய் நாளைக்கு போட்டிக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கங்க. நாளைக்கு நாம அங்க போகணும்.
அப்புறம் இந்த கிரீடம் இருக்குல்ல, இத நான் ஜெயிச்சதுனாலதான் எனக்கு கொடுத்தாங்க. சும்மா போய் பானிபூரி சாப்பிட்டதால கொடுக்கலன்னு. எவ்வளவு அழகா இருக்குல்ல கிரீடம். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் நடுவுல இருக்க அந்த உறவை பத்தி எல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அந்த அன்புக்கு கிடைச்ச பரிசு இது. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொரு போட்டி கூட நடக்க போதான். யாருக்கு பல்லு ரொம்ப பெருசா இருக்குமோ அதுக்கான போட்டி. வேணும்னா உன்னோட பேரை கொடுத்துருவா, உன்னோட பல்லு தானே ரொம்ப பெருசா இருக்கு. கண்டிப்பா நீ அந்த போட்டியில நம்பர் 1 வந்துருவ. கொடுத்துட்டுமா?
பேசாம ஒரு வேலை பண்ணுங்க அண்ணி, உங்க பேரையும் அதுல கொடுத்துருங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்க.
எதுக்கு இப்ப நீ சும்மா கோவப்படுற? அவ ஏதோ தமாஷுக்கு சொன்னா.
ஆமா மாமா, நான் சும்மா தமாஷுக்கு தான் சொன்னேன் மாமா.
என்னடா கண்ணா, பாட்டிய பாரு.
இந்தாங்கம்மா.
குடு.
அம்மா, அம்மா,
என்னம்மா,
நீங்க கிளம்பாம இருக்கிறது நல்லதுதான். அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட ஷாம்பு பாட்டில் தீந்து போயிடுச்சுமா. அதனால நீங்க மார்க்கெட்டுக்கு தானே போறீங்க, இத மட்டும் வாங்கிட்டு வாங்க. அம்மா,
இன்னும் வேற ஏதாவது வாங்குறதுக்கு இருக்கா?
இல்லைங்கம்மா, இது மட்டும்தான் ஷாம்பு.
ஆண்டவா ராமா, எனக்கு கொஞ்சம் கூட நேரமே சரியில்லை. அதான் இந்த வீட்டுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. வழிய விடு. அட கடவுளே, என்ன இது? இந்த போட்டோ திடீர்னு எப்படி கீழே விழுந்தது? சாமி படத்துல இருக்கிற கண்ணாடி உடைஞ்சு போயிடுச்சே. ஏதாவது அபசகுனம் நடக்க போகுதா என்ன?
இல்லம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. போட்டோக்கு எதுவும் ஆகலல்ல, ஃப்ரேம் மட்டும் தானே உடைஞ்சிருக்கு. நீங்க மார்க்கெட்டுக்கு தானே போறீங்க, இதை சரி பண்ணி கொண்டு வந்துருங்க.
நீ சொல்றது உண்மைதான். உடைஞ்சு போன சாமி படத்தை வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொல்வாங்க. இன்னைக்கே இதை சரி பண்ணி கொண்டு வரேன். இந்தா இத புடி.
ம்.
கடவுளே,
அம்மா பாத்துமா.
அதை எப்படி கொடு. அப்புறம் சவிதா, இதையெல்லாம் சுத்தம் பண்ணி வை.
ஆ சரிம்மா.
350 ரூபாவுக்கு மட்டும் அவளுக்கு ஷாம்பு பாட்டில் தேவையா என்ன? வர வர அவ என்ன பண்றா எதுக்கு பண்றான்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது. தம்பி ஒரு நிமிஷம் இங்க பாருப்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்தாப்பா, இந்த படத்துக்கு கொஞ்சம் ஃப்ரேம் போட்டு கொடுப்பா.
ம் கொடுங்க.
மார்க்கெட்ல இன்னும் நிறைய சாமான் வாங்கணும். வரும்போது நான் திரும்ப வாங்கிக்கிறேன். ஆ
ஆ சரிங்கம்மா, நான் செஞ்சு வச்சிட்றேன்.
ஆ,
உங்கள் பேரையும் நம்பரையும் மட்டும் கொடுத்துட்டு போங்க.
என்னோட பேரு சரோஜா.
பேர் சரோஜா. அப்புறம் ஃபோன் நம்பர்?
வீட்டு நம்பர் சொல்ற, எழுதிக்கோங்க. பிள்ளையார் தெரு 203.
203.
என்ன தம்பி நீ? பிள்ளையார் தெருவுல இருக்கிற சூர்யாவோட ஸ்வீட் கடைன்னா எல்லாருக்குமே தெரியும். அது என் பிள்ளையோட கடை தான். ஆ
ஓ, சூர்யாவோட ஸ்வீட் கடையா?
ம்
அந்த கடையை எல்லாருக்கும் தெரியுமே. சூர்யா சார் செய்கிற ஸ்வீட்னா இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லைம்மா?
ஆ
உங்கள் மருமக கூட கொஞ்ச நாள் முன்னால் இங்கே வந்தாங்க. ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ண சொன்னாங்க.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க, இதுக்கு மொத்தம் எவ்வளவு ஆகும்? ஆ, மார்க்கெட்டுக்கு போய் இன்னும் நிறைய பொருள் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு.
உங்ககிட்ட நான் அதிகமாலாம் பணம் வாங்க மாட்டேம்மா. இதை செய்ய 400 ரூபா ஆகும், அவ்வளோதாம்மா.
400 ரூபாவா? உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? இதுக்கு போய் 400 ரூபாவா? ஒரு படத்துக்கு ஃப்ரேம் போட்டு கொடுக்க இவ்வளவு ஆகுமா என்ன? 50 ரூபாவே போதும், இதை வச்சுக்கோங்க.
இல்லைங்கம்மா, இந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு 3 இல்லை 4 நாள் ஆகும். 3-4 நாள் வேலை செஞ்சு அங்கே 300-400 ரூபா தானே வாங்க போகிறோம். இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கனா 400 ரூபா ஆகுமா? வேணா உங்கள் மருமகளை கேட்டு பாருங்கம்மா. அவங்க காலையில் அந்த ஃபோட்டோவை செய்ய சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அதை 2 மணி நேரத்துலேயே செஞ்சு அதை நான் வீட்டுக்கும் அனுப்பிச்சிட்டேன். அவங்கக்கிட்டையும் நான் 400 ரூபா தான் வாங்கினேம்மா.
ஆனா மீனாட்சி இவ்ளோ பணத்தை எதுக்காக கொடுத்திருப்பா? பிரீத்தியும் வீட்டை விட்டு எப்பவுமே வெளியே போறதே இல்ல. அப்படின்னா வேற யாரு? ஒருவேளை சந்தியாவா இருக்குமோ?
என்ன யோசிக்கிறீங்கம்மா? அவங்க பேரு சந்தியா தான். சந்தியாக்கா தான் கொடுத்துட்டு போனாங்க. அது வந்து சூர்யானோட ஃபோட்டோ கொண்டு வந்தாங்க. அதில் அவர் ட்ரோஃபி வாங்குற மாதிரி இருந்தது. அந்த ஃபோட்டோ தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு தான் ஃப்ரேம் கட்ட சொன்னாங்க. இப்போ கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். விலையை கம்மி பண்ண இஷ்டம் இல்லைன்னா அதை விட்டுருங்க. ஆனா இது கடவுள் விஷயங்கிறதால நானும் அதையெல்லாம் பார்க்கல. இந்தாங்க. ஆனா தயவு செஞ்சு இனிமே பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம். என்னோட மருமக ராத்திரி தானே அந்த போட்டோவை கொண்டு வந்து கொடுத்தா, அதனாலதான் அடுத்த நாளே உங்களால கொடுக்க முடிஞ்சுது. நீங்க என்னடான்னா உடனே செஞ்சு கொடுத்ததா சொல்றீங்க.
என்னங்கம்மா நீங்க, ராத்திரி என் கடை திறந்தே இருக்காதுமா. என்னோட கடையை நான் காலைல 9 மணிக்கு தான் திறப்பேன். சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் நான் கடையை மூடிடுவேன்.
அப்படின்னா சந்தியா எதுக்காக பொய் சொன்னா? அதுவும் இந்த சின்ன விஷயத்துக்காக எதுக்காக பொய் சொல்லணும்? அதெல்லாம் சரிப்பா, இந்த போட்டோவை உடனே தயார் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிரு.
ஆ சரிங்கம்மா, நான் அனுப்பி விட்றேன்.
ஹா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சந்தியா நிச்சயமா காரணமே இல்லாம இப்படியெல்லாம் பொய் சொல்ல மாட்டா. ஆனா அவ இப்படி பொய் சொன்னதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருந்திருக்கும்?
என்னாச்சு தெரியுமா? நான் காலையில பால் வாங்கலான்னு வீட்டுல இருந்து வெளியே வந்தேனா, அப்ப நான் என்ன பார்த்தேன்னா, நம்மளோட நிர்மலா அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட மருமக அவங்கள வீட்டுக்கு வெளியே நிக்க வச்சு அவங்கள கண்ணா பின்னாடி திட்டிக்கிட்டே இருந்தா. பார்க்க பாவமா இருந்துச்சு. என்னோட பார்வையில இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. தினமும் நிறைய பாதாம் பருப்பு சாப்பிடுவேன் தெரியுமா? ஐயோ.
மீனாட்சியோட சுபாவம் எல்லா விஷயங்கள்லயும் ரொம்ப வித்தியாசமாவே இருக்கு. இவ அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரோட விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவா. அதனால சந்தியா யாருக்காக பொய் சொன்னாங்கிறது இவளுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். அப்பதான் உண்மை என்னன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும். மீனாட்சி, வீட்டுக்கு வா.
ஆ சரிங்க அத்தை, இதோ இப்ப வரேன். அத்தை, நீங்க இப்ப மார்க்கெட்டுக்கு தானே போயிருந்தீங்க? இல்ல மாமியார் அண்ணா, நீங்க இவ்வளவு வெயிட்டு தூக்கிட்டு நிக்கிறீங்க, நான் மருமக சும்மா நின்னா பார்க்க நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காது. அதை என்கிட்ட கொடுங்க அத்தை.
இந்தா,
ஐயோ ரொம்ப வெயிட்டா இருக்கு அத்தை.
உள்ள வா. வா மீனாட்சி, உள்ள வா. அம்மா வா வா, சீக்கிரம் கொண்டு வா. என்ன வெயில். இங்க பார் மீனாட்சி, உனக்காக இன்னைக்கு நான் மார்க்கெட்ல இருந்து பாதாம் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். ஆண்டவா காப்பாத்துப்பா.
பாதாமா எனக்கா?
ஆமாமா, உன்னோட இந்த ஞாபக மறதிய நான் சரி பண்ணணும்ல. ராத்திரி நேரத்துல தயிர் உர ஊத்த மறந்துட்டேல, காலையில இன்னொரு வேலையும் மறந்துட்டேன். அதனால பாதாம் பருப்பை கொடுத்துதான் உன் மூளையை சரி பண்ணணும்.
இல்ல அத்தை, வேலை பண்ணாம தப்பிக்கதான் நான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அத்தை. உங்களுக்கு தான் உங்க மீனாட்சி பத்தி தெரியும்ல, நான் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான பொண்ணு.
இங்க பாரு, தேவையில்லாம எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. எப்பவுமே வயசாக ஆக மூளை ஒழுங்கா வேலையே செய்யாது. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். தினம் பாதாம் பருப்பு சாப்பிட்டா இதெல்லாம் சீக்கிரமே சரியாயிடும்.
அத்தை, ஏன் அத்தை தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு ஒண்ணும் அவ்வளவு வயசாயிடல. நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னா நான் நேத்து நடந்தது, போன வாரம் நடந்தது, போன வருஷம் நடந்தது, ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கூட சொல்லுவேன் அத்தை. எனக்கு ரொம்ப நல்லா எல்லாமே ஞாபகம் இருக்கு. நடந்த தேதி பிரகாரம் சொல்லுவேன் அத்தை.
சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்ல வேண்டாம். முந்தா நேத்து ராத்திரி நடந்த விஷயத்த சொல்லு. முந்தா நேத்து ராத்திரி நான் என்ன சமையல் பண்ணேன்னு சொல்லு.
முந்தா நேத்தா முந்தா நேத்து ராத்திரி நீங்க உருளைக்கிழங்கு பண்ணிருந்தீங்க, கூடவே காலிஃபிளவர் சேர்த்திருந்தீங்க. அதுக்குள்ள மறந்துட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அத்தை?
ஆ ஆ இத நீ சரியா சொல்லிட்ட. இப்ப இத சொல்லு, போன மாசம் பால்காரனுக்கு எவ்வளவு பில் ஆச்சுன்னு சொல்லு.
போன மாசம் பால்காரனுக்கான பில்லா 1350 ரூபாய். அதை நான் எழுதி கூட வச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும் அத்தை.
சரி, அதையும் விடு. இப்ப நீ இன்னொரு விஷயத்த எனக்கு நிரூபிச்சு காட்டணும். உனக்கு ஞாபக மறதி இல்ல, உனக்கு வயசாகலன்னு எனக்கு நிரூபிச்சு காட்டு. ஒருவேளை இதை நீ நிரூபிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நம்ம சந்தியாவுக்கு நீ இலவசமா ஒரு புடவை கொடுத்தல்ல, அதுக்கான பணத்தை நான் உனக்கு கொடுத்துடுறேன்.
அப்போ அப்படியா அத்தை? அப்ப நீங்க என்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க அத்தை. நான் கண்டிப்பா அதுக்கான பதில் சொல்றேன் அத்தை. நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஏதாவது நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பா அதை கூட தெளிவா உங்ககிட்ட சொல்லிடுவேன் அத்தை, மறக்க மாட்டேன். நீங்க முதல்ல கேளுங்க அத்தை.
முதல்ல ஒரு விஷயத்த சொல்லு. உனக்கு ஞாபகம் இருக்குமே, போன மாசம் சூர்யாவோட கடையோட ஷட்டரை யாரோ திறந்து விட்டாங்களே, அப்போ எலி கூட கடைக்குள்ள பூந்துருச்சே, அதால கடையில பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சுல்ல. அப்ப சந்தியா நம்ம கிட்ட என்ன சொன்னா? அந்த ஷட்டரை தான் தான் திறந்ததா சொன்னால. ஏன்னா அந்த
ஏன்னா அவங்க அந்த போட்டோ எதையும் ஃப்ரேம் போட கொடுக்க போனதா சொன்னாங்கல்ல அத்தை. ஞாபகம் மறதியே ஷட்டரை மூடாம வந்துட்டாங்க, அதனால எலியெல்லாம் கடைக்குள்ள போயிடுச்சு, அவ்வளவுதான்.
இது எல்லாமே
சாரிக்கான பணம்.
பாத்தியா, மார்க்கெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்டோர் ரூம்ல இருந்து மஞ்சள் கொண்டு வர சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா உனக்கு? எல்லாத்தையுமே மறந்துடுற. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உன்னால எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியாது. உனக்கு கண்டிப்பா பாதாம் கொடுத்தே ஆகணும்.
ஐயோ அத்தை, இல்ல அத்தை, அதெல்லாம் இல்ல அத்தை, நான் பாக்குறேன். எனக்கு எல்லா வேலையும் நல்லா ஞாபகம் இருக்கு அத்தை.
சரி, அதை விட மீனாட்சி, உனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்கிறது இல்ல. சந்தியா அன்னைக்கு எதுவுமே சொல்லல. ஏன்னா ராத்திரி நேரத்துல போட்டோ கடை மூடிதானே இருக்கும். அப்புறம் படத்தை எப்படி அவளால சரி பண்ணிருக்க முடியும்? இங்க பார் மீனாட்சி, நீ பேசாம உன் மூளைய டாக்டர் கிட்ட காட்டுறது நல்லது. இன்னைக்கே என் புள்ள கிட்ட சொல்ல போறேன். டாக்டர் கிட்ட போய் உன்னோட மூளையை காமிச்சாதான் உனக்கு சரியாகும். இல்லைன்னா கஸ்தூரி மாதிரி உனக்கும் ஞாபக மறதி வந்துரும். உனக்கு வர வர எல்லாமே மறந்து போயிட்டு இருக்கு. உனக்கும் வயசாயிட்டே போகுது இல்ல?
கஸ்தூரியை விட நான் மோசமா? இதுக்காக நான் டாக்டர் கிட்ட வேற போகணுமா? எனக்கு பைத்தியம் சொல்றாங்களா?
இல்ல இல்ல, பைத்தியம்னு எல்லாம் சொல்லல, மூளை வேலை செய்யலன்னு தான் சொன்னேன்.
ஐயோ அத்தை, அன்னைக்கு சந்தியாக்கா சொன்னதெல்லாம் போய் அவங்க பிரீத்தியை காப்பாத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த பொய்ய சொன்னாங்க அத்தை. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அதான் அவங்க பிரீத்திக்காக எல்லாத்தையும் மறைச்சாங்க. உங்களோட முட்டி வலிக்கு தேய்க்கிறதுக்காக எண்ணெயை காய்ச்ச பிரீத்தி போயிருந்தால அன்னைக்கு கேஸ் கூட தீர்ந்து போச்சு. அதனால பிரீத்தி கடைக்கு போனா. கடைக்கு போய் எண்ணெயை காய்ச்சிட்டு வரும்போது ஷட்டரை மூட மறந்துட்டா, எலி எல்லாம் கடைக்குள்ள போயிடுச்சு. எனக்கு நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கத்த. எனக்கு எப்படி? ஐயோ கடவுளே, என்ன இது? நான் ஏன் இப்படி எல்லாத்தையும் உளறி கொட்டுறேன்? என்னோட வாய் இருக்கே, இந்த வாயை நான் கட்டுப்படுத்தல, அவ்வளவுதான் எல்லாருக்கும் பிரச்சனை. ஒருவேளை அத்தை இதை மனசுல வச்சுக்கிட்டு என் மேல கோவப்பட்டாங்கன்னா அப்புறம் அவங்க சந்தியாக்கா மேல இனிமே எதுக்காகவும் கோவப்பட மாட்டாங்களே. நான் ஏன் இப்படி அவசரப்பட்டு ஒரு தப்பு பண்ணேன்?
மீனாட்சி, நீ என்ன உளறிட்டு இருக்க? பாரு, குழந்தை அழ ஆரம்பிச்சிட்டான். போ, போய் முதல்ல அவனை சமாதானப்படுத்து.
அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் அத்தை ஒழுங்கா கேட்கலன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, என்னோட கண்ணு நல்ல நேரத்துக்கு அழுது என்னை காப்பாத்திருக்கா. காப்பாத்த கடவுளே. இன்னைக்கு மட்டும் இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா என்னை தொலைச்சு கட்டியிருப்பாங்க. அதோட சந்தியாக்காவை தலையில தூக்கி வச்சு ஆடிருப்பாங்க. நல்ல வேளை இப்ப எதுவும் அப்படி நடக்கல. நல்ல வேளை கண்ணு அழுததால நான் தப்பிச்சேன். நான் வேண்டின கடவுள் எனக்கு நல்லது பண்ணிருக்காரு. என்னோட கண்ணு நேரத்துக்கு அழுது என்னை காப்பாத்திருக்கானே. இருடா கண்ணா வரேன், நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன் அத்தை. உண்மையிலேயே தப்பு பண்ணது பிரீத்தி தான் அத்தை. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்றதுனால பிரீத்தி பண்ண தப்பு மறைச்சு சந்தியாக்கா தான் இந்த பொய்ய சொன்னாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம தெரியாம பட்டுடுச்சு.
இல்ல பரவாயில்ல சந்தியா, கொடுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்றேன். வாங்க. ஒன்று சொல்லிட்டேன் சந்தியா, இன்னைக்கு பிரீத்தி நல்லா வேலை பண்ணா, அதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, மூளை நல்லா பயன்படுத்துறா. அப்புறம் பிரீத்தி இன்னைக்கு ஜெயிச்சிருக்கா, மோகன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான்ல. கடவுளோட ஆசீர்வாதத்துல பிரீத்தி எல்லா போட்டியிலும் நல்லபடியா பண்ணணும். ஒன்று சொல்லட்டுமா சந்தியா, நீங்க மக்களை தேட்டர்ல இருந்து வெளியே அனுப்புறதுக்கு யோசிச்ச விதம் ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க?
நீங்க கொடுத்த யோசனை தான்.
நான் எப்போ மக்களை தேட்டர் விட்டு அனுப்புறதுக்கு ஐடியா கொடுத்தேன்?
உங்களுக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமாயிடுச்சு. அடுத்தவங்களுக்கு எப்பவுமே பாதாம் பருப்பை சாப்பிடுன்னு சொல்லுவீங்கல்ல, இனிமே நீங்க தான் அதை நல்லா சாப்பிடணும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே ஞாபகம் வரும்.
சந்தியா, எனக்கு எதுவும் ஞாபகம் வரல, தயவு செஞ்சு சொல்லுங்க சந்தியா.
என்னங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க எனக்காக ஜிலேபி கொண்டு வந்தீங்களே.
ஆ ஆ ஞாபகம் இருக்கே. அது நீங்க நல்லா படிச்சீங்களேன்றதுக்காக நான் கொண்டு வந்து கொடுத்தேன். ஸ்வீட்டு கொடுத்தா நீங்க சந்தோஷப்படுவீங்களா, அதுக்காக தான். ஆனா அந்த ஜிலேபிக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சந்தியா? ஏன் சந்தியா என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க என்ன மக்கள்கிட்ட சூர்யா வெளியே நிற்கிறாரு, உங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொண்டு வந்திருக்காரு, ஃப்ரீயா கொடுக்குறாருன்னு சொன்னீங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. அது வந்து இந்த ஐடியா ஒன்னும் அவ்வளவு மோசம் இல்ல. ஆனா எனக்கு இது அப்ப தோணவே இல்லை. இந்த ஐடியா எனக்கு அப்ப வந்திருந்தா எனக்கு 100 மார்க் கிடைச்சிருக்கும்.
சந்தியா, கிண்டல் பண்ணதெல்லாம் போதும். நான் கேட்கறது கரெக்டாக பதில் சொல்லுங்க. உங்களுக்கு திடீர்னு அப்படி ஒரு யோசனை வந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியணும்.
யாருக்காக காத்துட்டு இருக்க? யாரால என் புள்ள சூர்யாவோட கடையில நஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லு. எனக்கு இப்ப அவங்களோட பேர் தெரிஞ்சாகணும்.
அத்தை, இந்த தப்ப பண்ணது பிரீத்தி நிச்சயமா கிடையாது. நான் தான் இந்த தப்ப பண்ணேன். கடையோட ஷட்டரை சரியா மூடாம நான் தான் இந்த தப்ப பண்ணிட்டேன்.
என்கிட்ட என்ன சொன்னீங்க? ராத்திரி கடைக்கு நீங்க போயிருந்தீங்க, அப்ப வரும்போது ஷட்டர் மூட மறந்துட்டேன்னு சொன்னீங்க. எங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. என் கடைக்குள்ள அந்த நேரத்தில் நீங்க எதுக்காக போனீங்க அப்படின்னு அவசியம் வந்துச்சு உங்களுக்கு? உங்ககிட்ட தான் எல்லாத்துக்கும் ஒரு கரெக்டான காரணம் இருக்கும்ல, அது என்னன்னு இப்ப எங்க எல்லாருக்கும் தெரியணும்.
இந்த போட்டோ நான் பண்ண தப்பால அதால தானே உடைஞ்சது.
அந்த போட்டோ தான் மாமா. இதை சரி பண்றதுக்காக தான் நான் கடைக்குள்ள போனேன். கடையில இருந்து இதை நான் எடுத்தேன்.
சந்தியா கடையோட ஷட்டரை மூட மறந்த தப்புக்காகவும் என் புள்ள சூர்யாவோட கடையில ஏற்பட்ட நஷ்டத்துக்காகவும் இதை இவளோட ரெண்டாவது பெரிய தப்பா நான் எடுத்துக்க போறேன். சந்தியாவுக்கு நல்லா தெரியும் இதையெல்லாம் பண்ணது பிரீத்தி தான். ஆனா அன்னைக்கே என்கிட்ட அவ உண்மையை சொல்லியிருக்கலாமே. அதுக்கு பதிலா பொய்யா ஒரு கதையை சொல்லியிருக்கா. எல்லா தப்பையும் தான் தான் பண்ணதா சொல்லியிருக்கா. ஆனா அவளுக்கு எல்லா உண்மையும் தெரியும். இது அவளோட ரெண்டாவது தப்பா நான் எடுத்துக்குவேன்னு தெரியும். இன்னொரு பானை உடைய போகுதுன்னு அவளுக்கு தெரியும். அது ரொம்ப முக்கியமானதுன்னு அவ ஏன் நினைக்கல? ஏன் அவ அமைதியா இருந்தா? என்ன காரணம்?